34ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் அவர்களுக்குண்டான எல்லாவற்றையும் தேவன் சூழ பாளையம் இறங்கி அவர்களை பாதுகாத்து சத்ருவினால் வருகிற எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து அவர்களை விடுவிக்கிறார். பரிசுத்த வேதத்தில் நாம் பார்க்கிற பொழுது யோபுவையும் அவர் குடும்பத்தையும் அவருக்குண்டான எல்லாவற்றையும் தேவன் வேலியடைத்து பாதுகாத்தார். யோபுடைய சரித்திரம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று என்பதாய். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை சொன்னது வேற யாரும் இல்லைங்க, அவன்தான் நம்மை மோசம் போக்க நினைக்கும் சாத்தான். பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருந்தால் அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியாதுங்க. இங்கேயும் பாருங்க, யோபுவை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்திருந்தார். யோபுவின் ஆசீர்வாதம் பாருங்க, அவருக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். யோபுவுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் யோபு கிழக்கத்தி புத்திரரில் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான் என்று பார்க்கிறோம். காரணம், யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். யோபுவை தேவன் அபரிவிதமாய் திரளாய் ஆசீர்வதித்திருந்தார். இதை சாத்தானால் எவ்வளவேனும் பொறுத்து கொள்ளவே முடியலைங்க. சாத்தானை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் திருடன் என்று. ஆமாங்க, அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான் என்பதாய். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தாருங்க. அதனாலதான் ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்தாலே சாத்தானுக்கு பிடிக்காதுங்க. யோபுவினுடைய வாழ்க்கையிலும் கூட யோபுவினுடைய ஆசீர்வாதத்தை பார்த்த சாத்தான் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் யோபுவுக்கு தீங்கு விளைவிக்க அவருடைய ஆசீர்வாதத்தை அழிக்க வகை தேடி யோபுவின் எல்லைக்குள் வர முயற்சிக்கும் போது அவனால் உள்ள நுழையவே முடியலைங்க. காரணம், கர்த்தர் யோபுவையும் அவர் வீட்டையும் அவருக்குண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்தாருங்க.
ஆண்டவருடைய வேலியை மீறி, அந்த காவலை மீறி சாத்தானால் உள்ளே நுழைய முடியவே இல்லைங்க. அவன் தோற்று போய் தேவனிடத்தில் வந்து தன்னால் அந்த வேலியை மீறி உள்ளே நுழைய முடியவில்லை என்பதை கூறினான். ஆமாங்க, நாமும் நம்முடைய வாழ்க்கையில யோபுவை போல உத்தமனாகவும் சன்மார்க்கனாகவும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி வாழும் பொழுது, பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது, தேவன் நம்மையும் நம்முடைய வீட்டையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைத்து பாதுகாப்பார். ஆமேன்.